எது முதன்மையான அறம்? நாம் எத்தனையோ அறம் சார்ந்த செயல்களை செய்கின்றோம். அந்த அறச்செயல்களில் முதன்மையான அறச்செயல் எது என்று உங்களுக்கு தெரியுமா? இந்த வினாவிற்கு விடையாக பலரும் பலவிதமான அறச்செயல்களை சொல்வார்கள். எதையுமே மாறுபட்ட கோணத்திலே பார்ப்பவர் திருவள்ளுவர். சமய நூல்களில் அறம் சார்ந்த கருத்துக்கள் எத்தனையோ இருக்கலாம். எனினும் தன்னிடம் உள்ளதை பகிர்ந்து கொடுத்து பல உயிர்களை காத்து நிற்கின்ற அறச்செயல்தான் எல்லா சமய நூல்களிலும் காணப்படுகின்ற அறச்செயல்களை விட முதன்மையான அறச்செயல் என்கின்றார் திருவள்ளுவர். இப்படி பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. திருவள்ளுவரின் இந்த சிந்தனைதான் மதங்களை கடந்த மனிதநேயத்தின் எழுச்சி, சமயங்களை கடந்த ஆன்மீகத்தின் அடையாளம்.